Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். இயற்கைக்கு மாறாக மரணம் எய்தியவர்களுக்கு இந்த மாலையபட்சத்தில் என்று திதி கொடுப்பது சிறந்தது என்பதை பற்றி இன்று பார்க்கலாம். இயற்கைக்கு மாறாக மரணம் எய்தியவர்கள் ஆயுதத்தாலோ விபத்தினாலோ தற்கொலையினாலோ விஷத்தினாலோ துர்மரணம் அடைந்தவர்கள் ஆகியவர்களுக்காக ஒதுக்கப்பட்டது சதுர்தசி திதி ஆகும். இந்த திதியிலே இயற்கைக்கு மாறாக துர்மரணம் அடைந்தவர்களுக்காக இந்த திதியை பொருட்படுத்த வேண்டும். இந்த திதியை ஏகோதிஷ்ட விதானம் முறைப்படிதான் செய்ய வேண்டும். இந்த மாகாளயம் இயற்கைக்கு மாறாக துர்மரணம் எய்தியவர்களுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். இதில் மற்ற மூதாதையர்கள், காருணிக பித்ருக்கள், அதாவது அவர்களுடைய தந்தை, தாத்தா, தாய் ஆகியவர்கள் பங்கு ஏற்க மாட்டார்கள். மேலே குறிப்பிட்ட மூதாதையர்களுக்கு மற்ற வேறொரு நாளில்தான் மாகாளயம் செய்ய வேண்டும். இந்த மாகாளய பட்சத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதியன்று சதுர்தசி திதியானது வருகிறது. நேயர்களே, உங்கள் குடும்பத்திலோ அல்லது உங்களுடைய சொந்தத்திலோ யாராவது துர்மரணம் அடைந்திருந்தால் அவர்களுக்கு அந்த நாளிலே மாகாளயபட்ச திதியை கொடுத்து தர்ப்பணம் செய்து அவர்களுடைய ஆசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.